அடிக்கடிக்கு சிறுநீர் கழிச்சல், அதாவது இந்த விஷயம் வந்து பகல்லையும் நிறைய போவாங்க, இரவில் போய் பார்த்தீங்கன்னா பத்து முறை பாஞ்சு முறை போவாங்க. அதுக்கு எளிமையாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, இந்த நாற்பது வயசுக்கு மேலே என்னென்ன ஆகும்னா, இப்போ நிறையா இந்த சக்கரை நோயாளிங்க நிறைய அந்த எஃபெக்ட் சொல்கிறாங்க. ஒரு இரவுக்கு பத்து முறை பாஞ்சு முறை சிறுநீர் கழிப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு எந்த வகையான ட்ரீட்மெண்ட்டும் டக்குன்னு ஒத்து போகாது. எளிமையாக ஒரு விஷயம் இருக்குங்க, அது செஞ்சால் அந்த யூரின் கட்டுக்குள்ளே படிப்படியாக உங்களுக்கு ஒரு நைட்டு பத்து முறை போகிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த குடிநீர் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு முறை கட்டாயிடும். ஒரு வாரத்துக்குள்ளே இந்த பிரச்சனை சரி பண்ணலாம். இந்த சிறுநீர் ஏன் இப்படி கழியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதிகமான உஷ்ணம், எக்காச்சக்கமான உஷ்ணம் சேர்ந்து இந்த சிறுநீர் வந்து பிச்சுக்கிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஏந்திரிச்சு அவங்க படுத்திருக்காங்களோ இரவில், இல்லை உக்காந்துருக்காங்களோ, ஏந்திரிச்சு பாத்ரூம் போகிறதுக்குள்ளே துணிலேயே அந்த யூரின் எல்லாம் பொல பொலன்னு கொட்டிடும். அந்த அளவுக்கு மிக பலகீனமாக நமக்கு அந்த உணர்வுகள் காமிக்கும். இதுக்கு எளிமையாக ஒரே ஒரு விஷயம், ஆவாரம் செடி பார்த்துருப்பீங்க, ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று அந்த வாக்கியத்துக்கு ஏற்றது போல். ஏன்னா சிறுநீர் வந்து அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாதுங்க. நம்ம உடம்புல எந்த ஒரு ஒரு சின்ன வியாதி வந்தாலும் அதெல்லாம் நம்ம அப்பப்போ சரி பண்ணிட்டோம்னா சரியாயிடும். இந்த நிலைப்பாடு தவறி போயிடுச்சுன்னா பல பிரச்சனைக்கு நம்ம உள்ளாயிட்டு பெரிய லெவலில் கண்டிப்பாக நீங்கள் சிகிச்சை பண்ணி தான் ஆகணும். இந்த ஆவாரம் இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம வெந்நீர் சாப்பிட்றோம் இல்லைங்களா, வித விதப்பா, அந்த மாதிரி குடிக்கணும். நைட்டில் இரவில் குடிச்சிக்கின்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த யூரின் பத்து முறை போகிறது முதல்ல ரெண்டு முறை குறையும். மறுநாள் அதே மாதிரி குடிச்சிங்கன்னா ரெண்டு முறை குறைஞ்சது, இப்போது ரெண்டாவது நாள் என்ன ஆகும்னா மூணு முறையோ நாலு முறை இப்படி படிப்படியாக குறையும். கீரை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போனாங்க, ஆவாரம் இலை பவுடர் கொடுன்னா கொடுக்குறாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் பவு பூ கேட்டிங்கன்னா பூ கொடுத்துருவான், மஞ்சளாக இருக்கும் பாக்கெட், பார்க்கும்போதே தெரியும். இலை தனியாக பவுடர் பண்ணி வருது, பூ தனியாக பவுடர் பண்ணி வருது. நீங்கள் கேட்கும்போது ஆவாரம் இலை பவுடர்னு கேளுங்க. இதை வந்து ஒரு டீஸ்பூன் போடலாம். போட்டு நீங்கள் இதே முறை தான் காய்ச்சி நல்லா காய்ச்சி வச்சு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வந்துடலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சிறுநீர் கழிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க அந்த சிறுநீர் கழிக்கும் போது கொதிக்கிற தண்ணி எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்மளுக்கு கைக்கோ காலுக்கோ அந்த சிறுநீர் கொஞ்சம் பட்டு பாருங்கள், அவ்வளோ சூடாக இருக்கும். அந்த சிறுநீர் வர்ற பாதையெல்லாம் மொத்தம் ரணம் பண்ணி விட்டுடும், புண்ணு ஆகிடும். அப்புறம் அதுக்கு வேறு அந்த புண்ணுக்கு சரி பண்ணுறதுக்கு அதுக்கு வேறு நம்ம மருந்து பார்த்து செய்யணும். நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதை வந்து பெரியவங்க என்னன்னு தெரியாமல் ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஆண்களாவது ஓரளவுக்கு சமாளிப்பாங்க. இந்த பெண்களுக்கு இந்த சிறுநீர் பிரச்சனை வந்தது அப்படின்னா உண்டு உண்டுன்னு ஆகிடும். அந்த அளவுக்கு மிக மோசமாக இது செயல்பாடு செய்யும். இந்த குடிநீர் வந்து நீங்கள் தினசரி ரெண்டு வேளை எடுத்துக்கலாம். ஒன்று காலையில் ஒரு வேளை, இதே இதே அளவு தான். இந்த தண்ணி வந்து குடிநீர் உங்களுக்கு அவ்வளோ கசப்பு இருக்காது, அவ்வளோ சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒன்று உங்களுக்கு துவர்ப்பு ஒவ்வொருப்பாக இருக்கும். இது சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ வேலை செய்யும். அந்த உஷ்ணம் உடம்புலேருந்து படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முதல் நிலையில் செய்யக்கூடியது. இது செய்யலை அப்படின்னா இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் சொன்னால் பயந்துருவாங்க. உங்களுக்கு வியாதி சரியாகிறதுக்கு மட்டும் சொல்ல போகிறேன். இந்த நிலை ஒருத்தருக்கு செட் ஆகிடும். இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் சுகருக்கு இந்த அந்த பூ சாப்பிட்றாங்க இல்லையா, அதே மாதிரி தான். ஆனால் சுகர் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த குடிநீர் சாப்பிட்லாம். சுகர் வந்து கம்மியாகுமே தவிர ஜாஸ்தி ஆகாது. அந்த அளவுக்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இந்த முறை ஒன்று, இன்னொரு முறை இருக்குது. இதே சிறுநீர் வந்து உங்களுக்கு அவ்வளோ ஹீட்டாக வருது, உஷ்ணம் தாங்க முடியல, அந்த பாதையெல்லாம் யூரின் வர்ற பாதையெல்லாம் எரிச்சல் ஓவராக இருக்குது அப்படின்னா துத்தி ஒரு கைப்பிடி அளவு எடுங்க. ஒரு கைப்பிடின்னா இது வந்து இலை பொடியாக இருக்கும், அது பெருசாக பெருசாக இருக்கும். ஒரு இருபது இலை போட்டுக்கலாம். நல்லா தண்ணியில் அரைச்சி இதே மாதிரி ஒரு மூணு கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு இது சாப்பிட்டிங்கன்னா இதே மாதிரி குடிநீர் செஞ்சு வித விதப்பாக குளிர்ச்சி. துத்தி வந்து பயங்கரமான குளிர்ச்சிங்க. உங்கள் உஷ்ணத்தை கட்டுக்குள்ளே வந்துடும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அந்த மாதிரி கை காலெல்லாம் ஊதி போயிடும். ஒரு சிலருக்கு இப்படி கொஞ்ச நாள் வரும் இந்த யூரின், ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் போய்க்கினே இருக்கும். கரெக்டாக அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா, இந்த வழி பாதையெல்லாம் ரணம் ஆயிட்டு யூரினே வராத போயிடும். இப்போ தான் பிரச்சனை உங்களுக்கு. பெரிய லெவலில் நீங்கள் வைத்தியம் எல்லாமே பண்ணணும். இது வராத முன்ன முதல் நிலை ரெண்டாவது நிலை இப்போ சொல்லியிருக்கேன். மூணாவது நிலை வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பாதையெல்லாம் மொத்தம் ரணக்களம் ஆகிடும். நீங்கள் வந்து இப்போ இருக்கிறதுல வந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் இருக்குது, எதுலையாவது போய் நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்த துத்தி ஆவாரம் இலை இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது சரி போயிடும். இந்த உஷ்ணத்தை எளிமையாக கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு உணவில் ஒரு வகையை சொல்கிறேன். கோவை இலை இருக்குது இல்லைங்களா, நம்ம சாதாரணமாக வயல்காட்டில் செடி மேலெல்லாம் படர்ந்து போய் சிகப்பு சிகப்பாக கோ கோவை பழம் பழுத்திருக்கும். அந்த இலை நல்லா இவ்வளோ இலை எடுத்துன்னு வாங்க. அதில் வந்து நம்ம இந்த கீரைங்கள்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்க. கொஞ்சோண்டு பருப்பு, அதில் உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு இந்த மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரி அதே மெத்தட் தான் இந்த கோவை இலை வந்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு உடம்புல உஷ்ணம், இந்த சிறுநீர் பாதை இருக்கிறவங்க இது செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டக்குன்னு அடங்கிடும். மோஷனும் உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். இதுலனால வந்து உங்களுக்கு எந்த ஒரு சிறு பாதிப்பும் கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுட்டிங்கன்னா கட்டுக்குள்ளே அடங்காது. ஏன்னா இப்போ விட்டிங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இதுலேருந்து பல பல பிரச்சனைங்க வெடிச்சுக்கிட்டே இருக்கும், போய்க்கினே இருக்கும். ஒரு செடி வச்சா எப்படி கிளை கிளையாக பெரிய மரமாக போதும், அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வியாதிக்கும் தன்மை. அந்த முதல் நிலை என்றது ரெண்டாவது நிலை என்றது ரெண்டும் ஈக்குவல். இதில் நீங்கள் இந்த இதை மட்டும் சரி செஞ்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீனஸ் ஆகிடும். இதை செஞ்சு நலமாக இருக்கலாம். நாம இன்னொரு விஷயம் ஒரு சொல்லணும். ஒரு சில உணவுகள் தவிர்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மாமிச உணவுகள் கண்டிப்பாக பொருந்து வராது. அதே நேரத்தில் கிழங்கு வகைகளும் இவன் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காதுங்க. பதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷ்ணமான பொருளுங்க. இந்த கத்திரிக்காய், கருணக்கிழங்கு, கொண்டை மூக்கடலை, இந்த மாதிரி உஷ்ணமான ஐட்டமெல்லாம் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தள்ளி வைக்கிறது நல்லது. நிறையா கேட்பாங்க, வேறு என்ன பதார்த்தம் சாப்பிட்றது? எவ்வளோ பதார்த்தம் இருக்குது. கீரை இருக்குது, கீரை குளிர்ச்சியான கீரை, பொன்னாங்கண்ணி பிடிக்கும், சிகப்பும் பிடிக்கும், பச்சையும் பிடிக்கும், இந்த ரெண்டு கீரை பிடிக்கும். இது போக வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டம் கொஞ்ச நாள் நீங்கள் உபயோகம் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து முழுமையாக நம்ம வெளியே வந்துடலாம். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா நைட்டில் போயிட்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி தானே கொஞ்சம் எண்ணெய் போட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். இது ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மூணு கூட சாப்பிட்லாம், ஒன்றும் இல்லை. ஆயில் இல்லாமல் இருந்தாலும் சரி, ஆயில் சேர்த்து சாப்பிட்டாலும் சரி, இது ஏன்னா அஜீரண கோளாறு வச்சிடும் உங்களுக்கு. ஏற்கனவே சிறுநீர் பிச்சுக்கிட்டு போய் இவ்வளோ பிரச்சனை. இது சாப்பிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா வயிறுலாம் உப்பசம் அடையும், வயிறு வீக்கம் வரும், வயிற்றுல குத்தல் ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறதா இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டிங்கன்னா இதுலேருந்து முழுமையாக நம்ம வெளியே வந்துடலாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எண்ணெய்கள் பொரித்த உணவுகள், அதிகமான இனிப்பு, வெல்லம் வெல்லம் செஞ்ச இனிப்பு இதுக்கெல்லாம் ஆகாது. ஏன்னா வெல்லமே பயங்கர சூடு. பனை வெல்லம்லாம் ஓரளவுக்கு பிடிச்சிடும், அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வெல்லம் இனிப்பான பொருளுங்க அதிகமாக எடுத்தால் கூட சிறுநீர் பிச்சுக்கிட்டு போகும். இதெல்லாம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுலேருந்து இந்த நிலைப்பாடு கம்ப்ளீட்டாக மாறிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்கள் வழியில் நீங்கள் போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே சிறுநீர் பிரச்சனை நிறையா பதிவுங்க போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பாருங்கள்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து ஆலில் செட் செய்யவும்.